அழிந்து போகும் உலகத்தின் மேலும் நிலையற்ற ஐஸ்வர்யத்தின் மேலும் மனிதர்கள் மேலும் வைக்கின்ற நம்பிக்கை ஒரு நாளில் வீணாய் போகும். இவ்வாறாக வேதம் நம்மை எச்சரிக்கிறது. அதே சமயம் ஜீவனுள்ள தேவன் மீதும் வைக்கும் நம்பிக்கை ஒருபோதும் வீணாகாது எனவும் வழிகாட்டுகிறது. எசேக்கியா ராஜா கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்தான். கர்த்தர் அவனுக்காக யுத்தம் செய்தார். கர்த்தரின் வாக்குத்தத்தத்தை நம்பின ஆபிரகாம் அநேக ஜாதிகளுக்கு தகப்பனானான். சூழ்நிலை நம்மை பயமுறுத்தலாம். சூழ்நிலை நமக்கு சாதகம் இல்லாமல் இருக்கலாம். கர்த்தர் சொல்கிறார், நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள், ஆனாலும் இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும் என்று. இவ்வுலக வாழ்வில் நம்பிக்கையற்றவர்களாய் வாழும் நம்மை பார்த்து இன்று தேவன் உன் நம்பிக்கை வீண் போகாது என்று ஆசீர்வதிக்கிறார். நாம் கிறிஸ்துவில் கொண்ட நம்பிக்கையில் முடிவு பரியந்தம் நிலைத்திருந்தால் அதற்கான பலன் நிச்சயம் கிடைக்கும்.